ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம விளையாட போறது ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு சொற்களுக்கும் பொதுவான இறுதி எழுத்து விடுபட்டு இருக்கு அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிச்சு இந்த இரண்டு சொற்களையும் கண்டுபிடிங்க பாப்போம் சரியான எழுத்து கு பாக்கு விலக்கு இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து இம் சவம் சின்னம் மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து இல் பகல் அவியல் நான்காவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து இ குழாய் மிளகாய் இறுதி கேள்விக்கான குறிப்பு ஏன்னு ஃப்ரெண்ட்ஸ் இந்த இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுக்கிறோங்க மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்